Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ வேண்டியதையெல்லாம் தூக்கி போடும் காலமும் வரலாம். வேண்டாம் என்றதையே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் காலமும் வரலாம். தேனொழுகிய பேச்சுகளெல்லாம் கசிந்து போகும் காலமும் வரலாம். நீ கேட்டதையெல்லாம் அலட்சியப்படுத்தும் காலமும் வரலாம். நீ கெஞ்சிய காலம் போய் உன்னை கெஞ்சும் காலமும் வரலாம். உறங்காத இரவுகளெல்லாம் நிம்மதியாக உறங்கும் காலமும் வரலாம். சுலபமெல்லாம் கடினமாகவும் கடினம் எல்லாம் சுலபமாகவும் மாறலாம். ஏங்கி தவித்த வாழ்வினை உதாசீனப்படுத்தும் காலமும் வரலாம். இனி கிடைக்கவே கிடைக்காது என்று ஏங்கிய வாழ்வு உன் கையில் வந்து சேரலாம். பொழுதுபோக்க தெரியாத தவித்துக் கொண்டிருந்த காலம் போய் நீ செய்வதற்கு பற்றவில்லை என்ற காலம் வரலாம். குழந்தையே, உன்னை தள்ளிவிட்ட மனிதர்கள் சிலர் இங்கு இருந்தால், புறக்கணிக்கப்பட்டவர் சிலர் இங்கு இருந்தால், கேலி செய்தவர் சிலர் இங்கு இருந்தால், காலச்சக்கரம் சுழலும் போது உன்னை தள்ளிவிட்ட மனிதர்களே உன்னை தூக்கி விடுவார்கள். உன்னை புறக்கணித்து சென்றவர்களே உன் புகழ் பாடுவார்கள். உன்னை கேலி செய்தவர்களே உன்னிடம் கையேந்தி நிற்பார்கள். ஏனென்றால் காலச்சக்கரம் அத்தகையது. மறந்து விடாதே, இந்த காலச்சக்கரம் சுழன்று கொண்டே தான் இருக்கும். எல்லாவற்றையும் தலைகீழாக இந்த காலச்சக்கரத்தால் மாற்ற முடியும். எனவே இதுதான் இப்படித்தான் என்று நீ தீர்மானித்து விட முடியாது. எது எப்படி என்று காலத்தால் மட்டுமே அறிய முடியும். எல்லா வழிகளுக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் காலமே அருமருந்து. எந்த ரணங்களையும் மாற்றும் சக்தி இந்த காலத்திற்கு மட்டுமே உள்ளது. இன்று நீ ஆற்ற முடியாது அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எதிர்காலத்தில் இதற்காக அழுதோம் என்று நீ அதை நினைத்து சிரிக்கும் காலத்தையும் இந்த காலத்தால் தர முடியும். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கும் வரை எதுவுமே நிரந்தரம் இல்லை. எதுவுமே இங்கு இப்படியே போகாது. எதையும் எப்படியும் மாற்றும் சக்திதான் இந்த காலம். எனவே உன் தீர்க்க முடியாத பிரச்சனை என்றால் அதை அப்படியே இந்த காலத்திடம் விட்டுவிடு. நீ அமைதியாக இரு. காலம் நேர்மறையானது, நீதியை கொடுக்க வல்லது. எந்த காலத்திலும் நீதியின் பக்கமே இந்த காலம் நிற்கும். எனவே காலம் எதை தர வேண்டுமோ அதை தந்தே தீரும். எது இங்கு நடக்க வேண்டுமோ அதை நடத்தியே தீரும். இந்த காலச்சக்கரத்தில் தப்பிவிட முடியாது.
எனவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எல்லாவற்றுக்கும் காலம் பதில் சொல்லும். அதுவரையில் நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். இதுவரை உன் வாழ்வில் நடந்த அத்தனை துன்பங்களுக்கும் காலச்சக்கரம் பதில் சொல்லும். எதற்கும் கலங்காதே. உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.